Thottiyam பகுதியில் பெரம்பலூர் பாராளுமன்ற MP Arun Nehru டெல்டா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் காவிரிஆற்றில் கொரம்பு அமைக்கப்படும் என தெரிவித்தார். திருச்சி மாவட்டம் தொட்டியம் தாலுகாவில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி MP Arun Nehru வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பிரச்சார பயணம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் Mussoorie தொகுதி எம்பியுமான காடுவெட்டு தியாகராஜன் தலைமை வகித்தார். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி MP Arun Nehru Thottiyam ஒன்றியம் திருஈங்கோய்மலை கிராமத்தில் வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பிரச்சார பயணத்தை தொடங்கினார். காட்டுப்புத்தூர் பகுதி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் காவிரிஆற்றில் நிரந்தர கொரம்பு அமைப்பதற்கு உரிய நிதியை ஒதுக்கிடவும், அது தொடர்பான பணிகளை விரைந்து செய்து தரவும், மேலும் 100 நாள் வேலை திட்டம் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 18 மாதங்களாக 100 நாள் வேலை திட்ட பணிகள் இல்லாமல் தொழிலாளர்கள் சிரமப்படுகின்றனர். எனவே 100 நாள் வேலை திட்டத்தை அதே தரத்துடன் மீண்டும் செயல்படுத்த கோரிக்கை வைப்பேன். பிரச்சார பயணமாக மணமேடு, கொளக்குடி, முள்ளிப்பாடி, காமலாபுரம், தொட்டியம், பாலசமுத்திரம், காட்டுப்புத்தூர், நாகையநல்லூர், சீதப்பட்டி ஆகிய பகுதிகளுக்கு நன்றியை தெரிவித்தார். நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் திருஞானம், தங்கவேல், நகர செயலாளர்கள் விஜய் ஆனந்த், சுப்பிரமணியன், ஒன்றிய குழு தலைவர் கிருஷ்ணவேணி, துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, பேரூராட்சி தலைவர்கள் சரண்யா பிரபு, சங்கீதா சுரேஷ், துணைத் தலைவர்கள் ராஜேஷ், சுதா சிவசெல்வராஜ், அரசலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சஞ்சீவி, சீலை பிள்ளையார் புத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் SKS Palanivel, Pidaramangalam ஊராட்சி மன்ற தலைவர் மணியம்மை கதிர்வேல், கிளை செயலாளர்கள் நாச்சிமுத்து, ஊராட்சி செயலாளர் டைலர் பாலு, சீதப்பட்டி ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவர் சங்கர் கணேஷ், நாகையநல்லூர் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் திமுக நிர்வாகி ஆர் கிருஷ்ணகுமார், மாவட்ட பிரதிநிதி பெரியண்ணன் ஞானவேல், பழனிவேல், துணை செயலாளர் ஸ்ரீதர், கவுன்சிலர்கள் கனகராஜ், சுகுணா, ராஜசேகர், சம்பூர்ணம் ராமையா, சோபனா, சத்யா, காட்டுப்புத்தூர் கவுன்சிலர்கள் சிவஜோதி, பாலசுப்பிரமணியன், பானுமதி, மணிவேல், ராம்குமார் மற்றும் ஸ்ரீராம், சமுத்திரம் ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவர் புகழேந்தி, சின்னப்பள்ளிப்பாளையம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார், ஆனைக்கல்பட்டி முத்து, காடுவெட்டி கரிவண்டன், தங்கத்துரை, SKB ராஜா, திமுக நிர்வாகிகள் ஆறுமுக ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இருக்க அனைத்து இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா கட்சியுமே கூட இருக்காங்க. தனியா திமுக மட்டும் இல்லாம அனைவருமே இருக்காங்க. ஸோ அந்த ஒற்றுமை வந்து கண்டிப்பா இன்னும் நிறைய காலம் தொடரும் என்ற எண்ணம் இருந்து மக்களிடம் அது ரொம்ப சிறப்பாக எடுத்துக்காட்டுன்னு தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு.
அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த பகுதி விவசாயிகளுக்காக என்ன பேச போறீங்க?
இல்லை, நாங்கள் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த குரம்பு அமைக்கிற விஷயம் வந்து இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்குது. இன்னும் அதுக்குண்டான நிதி பண்ணணும், நிதி அளிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதுக்கு முக்கியமாக இந்த தடவை போனவுடனே பட்ஜெட் முடிஞ்ச அடுத்த 2-3 நாள்லயே வந்து அதை துறை மந்திரியை சந்திச்சு எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். முக்கியமாக அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டம் இன்னும் நிறுத்தி கிட்டத்தட்ட 18 மாச காலம் ஆகிடுச்சு. அதனால அது திருப்பி மறுபடி தொடங்குங்க, பழைய உருவத்திலேயே அது தொடங்குங்க. நிறைய மக்களுக்கு அது வந்து ரொம்ப